ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையான ரவை உப்புமா செய்யலாமா? அதுக்கு வந்து ஒரு சட்டி எடுத்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஆவி வந்த பிறகு 2 ஸ்பூன் ஃபுல்லாக நெய் விட்டுக்கரலாம். நான் 1/2 கிலோ ரவை எடுத்திருக்கேன். நெய் விட்டு 1/2 கிலோ ரவை வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிட்டே வரணும். நல்லா பாருங்கள், கலர் மாறிக்கிட்டே வரும். ஆனால் கறியிடக்கூடாது. நீங்கள் ஒரு சிலர் வந்து வறுக்காமல் செஞ்சுருப்பீங்க, அது வந்து கண்டிப்பாக நல்லா இருக்காது. ஏன்னா அப்புறம் திக்காகி போயிடும், கல் போல் ஆயிரும், டேஸ்ட்டே இருக்காது. நீங்கள் வந்து நான் நிறையா கூட நெய் ஊற்றலை, 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே வரும்போது நல்லா கலர் மாறி வந்துடும். கலர் மாறி வந்த பிறகு நம்ம அதை எடுத்து வச்சுட்டு அதே சட்டியில் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கடலை எண்ணெய் அப்படி ஊற்றிக்கிட்டு கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். நான் 1/2 கிலோவுக்கு வந்து பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். வெங்காயம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். போட்டுட்டு இதுக்கு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டே வரணும். வெங்காயம் பச்சையாக இருந்தால் கண்டிப்பாக உப்புமா நல்லா இருக்காது. பாருங்கள், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாமே நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டு நாம் ரவையை கொட்டிக்கிட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சோன்னா ரவை கட்டிப்பட்டு போயிடும். அதனால் கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறிக்கிட்டே இருக்கும்போது இந்த பாருங்க, தண்ணி குறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த மாதிரி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கிண்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் வந்து உப்புமா நல்லா திரண்டு சுருண்டு வரும். இப்போ பாருங்கள், சுருண்டு வருதா? நல்லா சுருண்டுருச்சா? இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு கரெக்டாக 5 நிமிஷம் 5 நிமிஷம் வச்சோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வெந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியானாலும் கேசரி போல் ஆயிரும். ரொம்ப உதிரி உதிரியாக இருந்தாலும் அது வந்து ரவை வேகாது, நல்லா இருக்காது. ஏன்னா இது மீடியமான ஸ்டேஜில் வச்சுக்கிட்டோன்னா இதில் வந்து சட்னி, சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சும்மா கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.